வீட்டில் காய்கறி இல்லையா? அப்போ இந்த தக்காளி சூப்பை செஞ்சு பாருங்கள், ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டி, டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு பிரியாணியில் போட்டுக்கிட்டே ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி, அப்புறம் வந்து கொஞ்சமாக புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு, அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கிட்டு நான் இதுக்கு ஒரு பேஸ்ட் மட்டும் தயார் பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னன்னா சோம்பு தேங்காய் மட்டும் நான் அரைச்சி அதில் ஊற்றிக்கிறேன் தேவையான அளவு. இது வந்து ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. அதுக்கு வந்து மசாலா வந்து சிக்கன் பொடி மட்டும்தாங்க. சிக்கன் பொடியும் கொஞ்சமாக வந்து தனி மிளகா பொடியும் போடுவேன். ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த பாருங்கள், கொஞ்சமாக தனி மிளகா பொடி போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பும் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு ஏழு எட்டு விசில் பறக்க விட்டுருங்க. என்னடா ஏழு எட்டு விசில் வெறும் தக்காளி தானே போட்டிருக்காங்க. அந்த தக்காளியோட மசிச்சு வர்றதாங்க அதோட ஸ்மெல்லு, டேஸ்ட்டு எல்லாமே இருக்கும். சிம்பிளாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். ஈஸியான மெத்தடு. இட்லி தோசைக்கு நான் பூரிக்கு சப்பாத்திக்கு நான் சாப்பிட்டதில்ல, நான் பூரி சப்பாத்திக்கு சாப்பிட்டு வேணால் சொல்கிறேன். அதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லை. சாதத்துக்கு அல்டிமேட்டாக இருக்குங்க. இதை வச்சு ஒரு அப்பளம் ஊறுகாய் சிம்பிளாக இருக்கும். வெளியே போயிட்டு வந்தோமா டக்குன்னு பண்ணிடலாம். இப்போ ஒரு ஏழு எட்டு விசில் வந்துருன்னு அடங்கிருச்சான்னு பார்க்கலாம். அடங்கிருச்சு பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. குக்கரை திறந்தோடனே வீடே மணத்துருச்சுங்க. ஏன்னா புதினா போட்டிருக்கோம், வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம், பிரியாணியில் போட்டிருக்கோம். அப்படியே டேஸ்ட் அவ்வளோ இது சாரி ஆவி பறக்குது, அதனால தான் அப்படி இருக்குது. நான் வேறு பவுலில் ஊற்றி காமிச்சிட்றேன் பாருங்கள். வேறு பவுலில் ஊற்றிட்டே சூப்பராக இருந்துச்சுங்க. நல்லா தக்காளிலாம் நல்லா மைய வெந்து அப்படியே சூப்பராக இருந்துச்சு, கொல கொலன்னு. இந்த மாதிரி சிம்பிளான நிறைய டிஷ்ஷஸ்லாம் போட்டிருக்கேன். லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்பம் வீடியோ போட்டிருக்கேன், நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான்.